Tirupur ல நீங்கள் டெய்லர் கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? லேடிஸ் ஐட்டத்துலேருந்து ஜென்ஸ் ஐட்டத்துலேருந்து எல்லா ஐட்டமும் சொல்லித் தராங்க. அது மட்டும் இல்லைங்க, overlock, flatlock, கம்யூனி ஐட்டம் எல்லாமே சொல்லித் தராங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்க மாட்டீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற ரம்யா தையல் பள்ளி தான் வந்துருக்காங்க. Tirupur லேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் தையல் பள்ளி இவங்க தாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சுற்றி சரௌண்டிங்கில் பார்த்துட்டு இருப்பீங்க, ஏகப்பட்ட பெண்கள் பாருங்க இங்கே ட்ரைனிங் எடுத்திருக்காங்க.
எனக்கு வந்து ஏஜ் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனால் எனக்கு வந்து இது தையல் ப ஆர்வம். அது எளிமையாக வந்து ர ரம்யா தையல் பள்ளியில் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒன்றுமே தெரியாமல் வந்தேன். Churidar, umbrella churidar, blouse, model patch patch வைக்கிறது எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். நமக்கு வந்து ரெண்டு மணி நேரம் டைம் தான் சொல்லுவார். ஆனால் நம்ம எவ்வளோ வேணால் டைம் எடுத்து நம்ம பழகுறோம். அதுக்கெல்லாம் எதுவுமே சொல்கிறதில்ல. கான்ஃபிடென்ட்டோடு வந்தேன், நல்லா பழகிட்டேன். நான் கடை போட போகிறேன்.
பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். இருந்தாலும் தையல் கலையில எனக்கு ரொம்ப ஆர்வம் சின்ன வயசுல இருந்தே. அது கற்றுக்க முடியாமல் போச்சுன்னு இப்போ எனக்கு ரெண்டு குழந்தை தான் இருந்தாலும் நான் கற்றுக்கணும்னு சொல்லி ரம்யா தையல் பயிற்சி பள்ளியில் வந்து திறமையாகவும் இதாக சொல்லித் தராங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரம்யா தையல் பயிற்சி பள்ளி இல்லை, ரம்யா தையல் பயிற்சி குடும்பம் தான் சொல்லணும். ப்ளவுஸில் வந்து சாதா ப்ளவுஸு, லைனிங் கொடுத்து தைக்கிறது, பேட்டர்ன் ப்ளவுஸு, Pattu Pavadai எல்லாமே கற்றுக்கலாங்க. மூணு மாதம் கழிச்சு நம்ம ட்ரைனிங் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயிடுறோம். இப்போ ஒரு டவுட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வேணாலும் வாங்கம்மா, உங்களுக்கு நான் கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நான் சொல்லித் தருவேன் தான் சொல்லுவார். நீங்கள் வந்து ஒரு கடை போடுற அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே கற்றுட்டு போயிடலாம்.
நான் பிஎஸ்சி சிஎஸ்சி முடிச்சிருக்கிறேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த தையலை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் நான் இங்கே வந்தேன். A to Z normal blouse, lining blouse, churidar, umbrella churidar, Patiala சுடிதார்லேருந்து எல்லாமே ஈஸியான வழியில் கற்றுக் கொடுக்குறாங்க. நான் யூடியூப்லேயே எத்தனையோ ஒரு வீடியோ பார்த்துருக்குறேன். பார்த்த அந்த இதெல்லாம் எனக்கு புரிஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஈஸியான மெத்தட் சார் சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் எத்தனை டைம் டவுட் கேட்டாலும் நல்லா ஏ டு இசட் நீங்கள் பழகுற வரைக்கும் உங்களுக்கு அவர் நல்லா கற்றுக் கொடுப்பாரு. உண்மையாகவே இங்கே வந்ததுக்கப்புறம் தையல் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. நம்மளும் ஒரு கடை ஆரம்பித்து சொந்த தொழில் செஞ்சு சொந்த காலில் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனும் அவர் எனக்கு கொடுத்துருக்குறாரு. கண்டிப்பாக நான் இந்த தையலை முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு கடையும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வந்திருக்குது.